இந்த கிழவி பண்ணது அநியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? அவ எப்படி என்னைய கொடுமைப்படுத்துதால?
வள்ளி, வள்ளி, ஏ வள்ளி, என்ன இங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? என்ன இப்படி அழுதுகிட்டு இருக்க? ஏ வள்ளி, என்ன நடந்துச்சு? என்ன விவரம்னு சொல்லு வள்ளி.
ராணியக்கா வாங்கக்கா வாங்க. என் மாமியா என்னைய என்ன பாடுபடுத்துதாக்கா.
ஏ வள்ளி, என்ன சொல்லிக்கிட்டு கிடக்க? என்ன செய்தா உன் மாமியா? விவரத்தை சொல்லு, அப்பதானே எனக்கு தெரியும்.
ஏக்கா நீங்களே கேளுங்கக்கா. பாத்திரம் நான் கழுவணுமாங்க்கா, துணி நானே துவைக்கணுமா, வீடை கூட்டணுமாங்க்கா, ஒரு சோறு கூட உனக்கு பங்கு தெரியலையாங்கக்கா. என்னைய என்ன கேள்வியெல்லாம் கேட்க தெரியுமாக்கா?
என்னது, பாத்திரம் கழுவ சொல்லி கொடுமைப்படுத்துதாளா? வள்ளி, இதை நீ இப்படியே விடக்கூடாது. நீ முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். வா, நீ முதல்ல எந்திரிச்சு வா. அழுகையை விடு. பொம்பளைய பறந்துட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்க கூடாது, தைரியமா இருக்கணும்.
ஏக்கா என்னக்கா சொல்லுதீங்க? ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கவா? வேண்டாங்க்கா, என் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆக்கிருவாங்க்கா. வேண்டாங்க்கா, அவட்ட நான் கொடுமையை அனுபவிச்சு தான் ஆகணும். வேற இதுக்கு வழியே கிடையாதுக்கா.
ஏ பீரங்கி, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா முதல்ல உன்னைய தான் கொடுக்கணும். என்ன எதுக்கு கொடுக்கணும்? முட்டா மூதேவி, நீ தான் அவன் மருமகளை கொடுமைப்படுத்திட்டு கிடக்க. ஏ குறுக்கிட்ட குக்கரு, யார பார்த்து மூதேவிங்க? நீ மூதேவி, உன் குடும்பமே மூதேவி குடும்பம்டி, மூதேவி குடும்பம். யார பத்துடி என்ன வார்த்தை டி சொல்லுத? ஏம்மா வலிக்கு, ஏ பீரங்கி, ஏ பீரங்கி.
என்ன ஊர் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு கிடக்காவோ? ஏ ராணியக்கா, ஏக்கா விடுங்கக்கா, சண்டை போடாதீங்க. ஏக்கா விடுங்க.
நீ சும்மா இரு வள்ளி, இதுல தலையிடாத. உனக்கு தான் தைரியம் இல்ல, என்னையும் அப்படி கோலையும் ஆக்காத.
ஏக்கா என் மாமியா குணத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்க்கா, விடுங்க அவளை. பின் விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டிய இருக்கும்க்கா.
இருக்கட்டும் வள்ளி, இருக்கட்டும். இன்னைக்கு அவளா நானான்னு பார்க்காம விட மாட்டேன். ஏடி, நீ இருந்தா தானே விடதுக்கு. ஏம்மா பார்வதி, எப்படி மிதிக்க? என்னைய வட்டி நீ அடிக்க? யார்கிட்ட மங்க மாட்டையாடி?
ஏக்கா ராணியக்கா, நான் சொன்னோம்லக்கா, அவ பறந்து பறந்து அடிப்பாள்லக்கா. அவளை குணம் தெரிஞ்சு நீங்க ஏன்க்கா இப்படி அவட்ட சண்டைக்கு போனீங்க? ஏக்கா என் மாமியா கிளவி விடு ராணியக்காவை, அவ தெரியாம ஏதோ பேசிட்டாவோ விடு.
ஏ மூதேவி, இப்படி பறந்து பறந்து அடிக்கிய, உனக்குலாம் இறக்கமே இல்லையா உனக்கு? அது நீ என்னைய அடிக்கும் போது யோசிச்சிருக்கணும்டி.
என் மாமியா கிளவி விடு, ராணியக்காவை போட்டு இப்படி அடிச்சிட்டு கிடக்கியே. ஏக்கா வாங்கக்கா, நம்ம போயிருவோம், இவட்ட இருக்க முடியாதுக்கா, வாங்கக்கா ஓடிடுவோம்.
என்னை விடுடி, நான் போயிருந்தேன், என்னைய விடு. அந்த பயம் இருக்கணும்டி. ஓடு ஓடு, இடத்த காலி பண்ணு.
ஏ கிளவி, நான் நம்ம முறையிலையும் முழிக்க மாட்டேன். வாங்க ராணியக்கா, நம்ம போவோம்.
வாங்க வாங்க, உங்களை யார் இப்ப அங்க வெத்தலை பாக்க வச்சு அழைச்சா?
வழி விடு கிளவி, நடுவுல நந்தி கணக்கா நின்றுகிட்டு இருக்க, போய் அங்கிட்டு. ராணியக்கா வாங்கக்கா, என் கையை பிடிச்சுக்கோங்க, மெல்ல வாங்கக்கா.
சரி வள்ளி, என்னை மெதுவா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு. நீ எப்படியும் திரும்ப வீட்டுக்கு தானடி வருவே, வா உன்னைய வச்சுக்கிடுவேன்.
ஏக்கா உங்ககிட்ட எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், மாமியாரை பத்தி நல்லா தெரியுமில்லக்கா, தெரிஞ்சு அவட்ட ஏன்க்கா வாயை கொடுத்தியே? இப்போ பாருங்க உங்க நிலைமைய.
வள்ளி வந்தாலும் வருவான்னு நினைக்கல வள்ளி. ஒன்ட்ட அடிச்சிருக்கா, உன்னைய சண்டை போட்டிருக்கா, எனக்கு எல்லாம் தெரியும். அவன் என்னையவும் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல வள்ளி.
ஏக்கா யசோதா வாராக்கா.
வள்ளி, அவட்ட நடந்த விவரத்தை சொல்லிடாத. உன் மாமியிட்ட அடி வாங்கினேன்னு தெரிஞ்சா கேவலமா பேரும் வள்ளி, சொல்லிடாத. இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச மணிக்கே இருக்கட்டும்.
ஆ சரிக்கா, சரி சரி, நான் சொல்ல மாட்டேன்.
ராணிக்கா என்னக்கா இப்படி இருக்கியே? ஏ வள்ளி, ராணிக்காக்கு என்னாச்சு இப்படி கையை பிடிச்சு கூட்டிட்டு வர?
ஆ ஒன்றும் இல்லை யசோதா, ராணியக்கா பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டாவலாம், அதான் சரின்னு கையை பிடிச்சி ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஊசி ஏசியாக போடுவோமேன்னு கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. நீ என்ன எந்த பக்கம்?
நான் உங்க ரெண்டு பேரையும் தான் பாப்போன்ட்டு வந்தேன். அதுல ஏத்தாப்புல உங்களை பார்த்துட்டேன்.
நீ ஏன்னு இழுத்ததெல்லாம் போதும், என்ன விவரம்னு சொல்லு.
ஏ வள்ளி, டே எல்லாரும் குத்தாலம் போறாங்களா? அங்க தண்ணி நல்லா உழுகாம்ல, அதான் நம்மளும் போமா வாரீங்களா என்னன்னு கேப்போன்ட்டு வந்தேன்.
என்னது குத்தாலமா? ராணியக்கா ஆசையா இருக்குக்கா, நம்மளும் போமாக்கா.
ஏ வள்ளி, என்ன பேச்சு பேச, என் நிலைமை தெரிஞ்சுக்கிட்டும் இப்படி கேட்க வள்ளி.
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுக்கா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக்கா. நம்ம அங்கே போய் குளிச்சோன்னு வச்சுக்கோங்க, அது நல்ல மூலிகை தண்ணிக்கா. அந்த தண்ணியில் குளிச்சோம்னா உங்கள் உடம்பு மேல் வலியெல்லாம் நல்லா கேட்டுருங்க்கா, போகும்க்கா. எல்லாரும் போறாங்களாம்லாக்கா, நம்மளும் ஜாலியாக போய் குளிச்சுட்டு வருவோங்க்கா.
அப்படி சொல்றியோ? சரி போவோம். ஆனா நீ தான் என்னைய மெதுவாக தான் கூட்டிட்டு போகணும், சரியா?
சரி யசோதா, அப்போ போவோம். யாரெல்லாம் வரவோ எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துரு, நாங்களும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருதோம்.
சரி வள்ளி, எல்லாரும் சாப்பாடு கொண்டு வரோம் உள்ள, நீ என்ன செய்ய எடுத்துட்டு போவோமா?
ஏ கூறுகட்ட குந்தாணி, தினம் தானே வீட்டில் பொங்கி பொங்கி திங்கும். ஒரு இடத்துக்கு போனோம்னா அங்கேயுமா சோத்து சட்டியை தூக்கிட்டு அலைய போனோமா, நல்லா ஜாலியாக குளிச்சோமா, ஜம்முன்னு சூடாக ஒரு பிரியாணியை சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும். போ அங்கே போய் நம்ம பிரியாணி சாப்பிட்டுக்கிடுவோம், சோத்தெல்லாம் கொண்டுட்டு வந்துடாத பார்த்துக்கோ.
சரி வள்ளி, நானும் எல்லார்ட்டையும் சொல்லுதேன், பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருதோம், நீங்களும் வாங்க.
ஏக்கா நீங்கள் காசு வச்சுருக்கீங்களா? நான் பாட்டு பிரியாணின்னு சொல்லிட்டேன். அங்கே வீட்டுக்கு வர போக முடியாதுலக்கா. என் மாமியாட்ட அவ்வளோதான், நிற்க முடியாது. பிச்சை இருந்தாலாவது அவன்கிட்டயாவது என்னத்தையும் சண்டை போட்டு என்னத்தையும் காசை பிடிங்கிட்டு வந்துடுவேன். அவன் வேறு வேலைக்கு போயிட்டான், ராத்திரி தான் வருவான். என்னக்கா செய்ய? நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஏன்ட்ட எங்க வள்ளி இருக்கு? என் வீட்டு மனுஷனை பற்றி தான் உனக்கு தெரியாதா? அந்த கூறுகட்டவன்ட்ட நான் துட்டை வாங்குறதுக்குள்ள என்னை என்ன பாடுபடுத்துவான். பத்து பைசா கொடுக்க மாட்டேக்கான். குழுவுக்கு கிட்ட தான் அவன்கிட்ட நேற்று வாங்கி வச்சிருக்கேன். வேணா அதை எடுத்துட்டு போவோம்.
சரிக்கா, குழுவுக்கெல்லாம் மெதுவாக கட்டிக்கிடுவோம்க்கா. நம்ம சாரு தானே, நம்ம அதெல்லாம் பேசிக்கிடுவோம்க்கா. நம்ம போய் வீட்டில் போய் துட்டை எடுத்துட்டு கிளம்புவோமா?
சரி வா வள்ளி போவோம்.
ஐ ஜாலி, குத்தாலம் சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே சிப்ஸு வாங்கி திங்க போகிறோம். அது கூட பிரியாணியும் சாப்பிடத்தான் போகிறோம்.
என்ன வள்ளி பாட்டெல்லாம் ஒரு தினுசா இருக்கு.
ஆமாக்கா, குத்தாலன்னு சொல்லும் போதே பாட்டு தன்னால் வருதுக்கா. ஏ யசோதா, உன்கிட்ட இருக்கிறது யாரு? யாரையும் கூட்டு வந்திருக்க?
வள்ளி அது என் தங்கச்சி வள்ளி, ஊர்ல இருந்து வந்திருந்தால, நீ அவளை பார்த்ததே இல்லையோ?
என்னது உன் தங்கச்சியா? நீ முன்ன பின்ன கூட்டு வந்தேன்னா தானே நான் பார்த்துருப்பேன், எனக்கு என்ன தெரியும்?
ஐ ஜாலி ஜாலி, ஐ குத்தாலத்துக்கு போறோம், ஜாலி ஜாலி.
ஏல கொஞ்சம் தள்ளி உட்காரம்ல, எனக்கு இடம் கூடம்ல, இப்படி என்ன ஆடிக்கிட்டு கிடக்க?
போங்க வள்ளியத்தை, எனக்கே இடம் காணாது, உங்களுக்கு வேற இடமா? இல்லைங்க பேசாம.
அட போல முட்டா பையில, உன்கிட்ட போய் இடம் கட்டம் பாரு, என்ன சொல்லணும்ல?
ராணிகா எனக்கு இப்படி வந்திருக்கியே? எனக்கு என்ன திருநாளும் அப்படி கம்முன்னு இருக்கீங்களே, ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டீங்களே, என்னாச்சுக்கா?
அதை ஏன் கேட்க பூமாரி, அது ஒரு பெரிய கதையாக போச்சு.
ஏ வள்ளி என்ன சொல்ற? வள்ளி வள்ளி ஒன்றும் இல்லை பூமாரி, காலையில் சமையல் பண்ணிட்டு கிடத்தானா, அப்படியே அடுப்படியில் அதை டைல்ஸ் போட்டோம்ல, இப்போ அது தண்ணி கலந்தது பார்க்கல, பார்க்காம காலை வச்சு வலிக்கி விழுந்துட்டேன். அது தவையார ஒன்றும் இல்லை. ராணிகா என்ன இப்படி சொல்றியே? இங்கே பாத்ரூம்ல வலிக்க வந்தீங்கன்னு வள்ளி சொன்னா. அது ஒன்றும் இல்லை சதா, ஒன்றும் இல்லை ஒன்றும். அவள் தெரியாமல் எனக்கு அவசரத்தில் நான் போய் விழுந்தோம்ல, அதை பார்த்துட்டு பயந்து போய் அவள் அவசரத்தில் என்ன சொல்லுவோன்னு தெரியாமல் சொல்லிட்டான், வேற ஒன்றும் இல்லை. அப்படியாக்கா? உடம்பு நல்லா பார்த்துக்கோங்கக்கா. கீழே விழுந்தீங்களே, இப்படி அடி அடி பெரிய அடிபட்டிருந்தா என்னக்கா செய்ய முடியும்?
அதான் பெரிய அடி வாங்குறதுக்குள்ள தான் இழுத்துட்டு வந்துட்டோம்ல.
ஏ வள்ளி என்ன சொல்ற? பெரிய அடி வாங்கக்கா இழுத்துட்டு வந்துட்டியா? எங்க அடி வாங்கினாவோ? கீழே விழுந்தோம்ல பூமாரி, அது பெரிய அடியா படதுக்குள்ள என்னைய தூக்கி விட்டுட்டா, அதைத்தான் சொல்லுதா. வள்ளி சும்மா இருக்கே, என்ன செய்ய போற? இதுக்கு தான் என்னைய கூப்பிட்டியா? நான் வரல வரலன்னு சொன்னவள வாங்கக்கா வாங்கக்கான்னு இதுக்கு தான் கூப்பிட்டு வந்தியா?
ஏக ஜாரிக்கா ஜாரி ஜாரிக்கா ஏக ஜாரிக்கா. இல்லை பேசாம அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து என்ன செய்ய போற? ஆடிக்கிட்டு இருந்தேன்னா நான் பஸ்ல இருந்து தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன்.
அம்மாடி, செஞ்சாலும் செஞ்சிருவோம்ப்பா, ஏன்டா நம்ம அமைதியா இருந்துருவோம்.
அப்படி இரு, அந்த பாயம் இருக்கணும்.
டிக்கெட் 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 வாங்குங்கம்மா.
இவர் ஒருத்தர் டிக்கெட் டிக்கெட் வந்துடுவார். ஏய் யசோதா, நீ எல்லாருக்கும் சேர்த்து டிக்கெட் எடு. அப்புறம் கீழே இறங்கி உனக்கு கணக்கு பார்த்து தந்துருதோம்.
இவ ஒருத்தி நம்ம தலையில கட்டுதால, என்ன செய்ய? சரி அண்ணாச்சி இங்க வாங்க, நான் எல்லாருக்கும் சேர்த்து நான் டிக்கெட் எடுத்துருந்தேன்.
ஏம்மா கொஞ்சம் வழி விட்டு இல்லைம்மா.
வாரமாக தானே நினச்சி நிற்கேன்.
சர்வால் எவ்வளோ நேரம் ஆகும் குத்தாலம் போவதுக்கு?
போகும்போது போகுமா, கம்முன்னு இருக்கீங்களா என்ன? லொட லொட லொடன்னு ஏன் இப்படி பேசிட்டு கிடக்கிய?
என்ன சார்வா இப்படி கோவப்படுதாவு? எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டால் இது ஒரு பெரிய தப்பா? இல்லை என்ன குத்தம் குறைய கண்டுபிடிச்சிட்டாவு இப்படி கோவப்படுதாவுல?
நான் அரை மணி நேரம் ஆகுமா? போதுமா?
ஐ குத்தாலம் வரப்போகுது, நல்லா குளிக்கலாம். ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி. குளிச்சா குத்தாலம், கும்பிட்டா பரமசிவா.
குடிச்சா நீர் மோரு அதே ஆம்பளை விட்டுட்டேன், அதுக்கு பிறகு தெரியாதா உனக்கு?
அம்மா முதல்ல சீக்கிரம் இதுகளை இறக்கி விட்டு தொலையணும். என்ன இம்சப்படுத்துதுவோ. குத்தால வந்துட்டு இறங்க இறங்க.
வள்ளி இங்கிட்டு வா, இந்த என் கையை பிடிச்சி மெதுவாக இறக்கி விடு.
இந்த வாரங்க்கா, வர வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வள்ளியத்தை நான் சொல்லுவேன்.
சரி சரி, சொல்லுல சொல்லி தோலை.
நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.